உள்ள சகோதரர்களே, இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், இந்த மறுமை நாளுக்குரிய அடையாளமாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அஷ்ராத்துஸ் ஸாஅ. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபகத் ஜாஅ அஷ்ராத்துஹா, அதனது அடையாளங்கள் வந்து விட்டன அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப அடையாளங்கள் வந்து விட்டன அல்லாஹ் தஆலா சொல்றான். இதே அஷ்ராத் என்ற சொல்லத்தான் என்ன செய்வாங்க, ஹதீஸ்களை யூஸ் பண்ணுவாங்க. அஷ்ராத்துஸ் ஸாஅ, மறுமை நாளுடைய அடையாளங்கள் என்று சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மறுமையுடைய நெருக்கத்தை தனது நபித்துவத்தையும் உணர்த்துவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புஇஸ்து அன வஸ்ஸாஅத்து கஹாத்தைன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எப்படி எப்படி புஇஸ்து, நான் அனுப்பப்பட்டேன் நபியாக, அன வஸ்ஸாஅ, நானும் மறுமை நாளும் கஹாத்தைன், இப்படி என்ன செய்றோம், ஒன்று கொண்டு பக்கத்துல அனுப்பப்பட்டிருக்கிறோம். அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு எப்படி அதை காட்டுறாங்க அப்படின்னா, வதம்ம சபாபத வல் உஸ்தா, இப்படி காட்டினாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி காட்டினார்கள். காட்டி சொன்னாங்க, அதாவது இது அடுத்தது நான் அல்லது நான் அடுத்தது இது, எப்ப எது என்று சொல்ற அளவுக்கு நெருக்கமான காலகட்டத்தில் நான் என்ன செஞ்சுக்கிறேன், மறுமையில் அனுப்பப்பட்ட. அப்படின்னா இறுதி தூதர், எனக்கு பின்னால தூதர் இல்லை, இதான் இறுதி சமூகம், இதுக்கு பின்னால சமூகம் இல்லை. இதோட மறுமையாளுடைய அதாவது உலக வாழ்வுடைய கடைசி பகுதியில் நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், அனுப்பப்பட்டிருக்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, எனவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட எவ்வளவு இவைகளை நெருக்கமாக பார்த்திருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். இப்பொழுது அன்புள்ள சகோதரர்களே, நடந்து முடிந்த சில அடையாளங்களை நம்ம புரிஞ்சு கொள்வோம். நடக்கக்கூடிய அடையாளங்கள், நடக்க போகின்ற அடையாளங்கள் என்ற பகுதிக்கு முன்னால நடந்து முடிந்த சில அடையாளங்கள், அதை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிடணும். என்னன்னா, இந்த அடையாளங்களை வந்து நம்ம சும்மா நினைச்ச மாதிரி கற்பனை பண்ணி ஒன்றோட ஃபிட் பண்ணி விடுறது இல்ல. அப்படி ஒரு பிரச்சனை நடக்குதுங்க. உடனே கற்பனை பண்றது, தங்கம் வெளிப்படும், அரபு தீப உதாரணம், அரபு தீபம் பார்த்தா தங்கம் வெளிப்படும் இவனா யோசிக்கிறது, யோசிச்சு இது பெட்ரோலா தாங்கிக்கும், இது என்னது பெட்ரோலாக தயாரிக்கும், இப்படி சொல்லக்கூடாது. இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இட்டு கட்டுறதுக்கு சமம். அல்லாஹ் சொன்னானா அப்படி, ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்களா, அல்லது அந்த வார்த்தையில் அதுக்கான ஆதாரம் இருக்குதா, அல்லது அதுக்கு சப்போர்ட்டிவான குர்ஆன் ஹதீஸ்கள் இருக்குதா? இல்ல. இல்லாம நம்ம என்ன செய்யக்கூடாது, இதுதான் விளக்க அப்படின்னு சொல்றோம். தஜ்ஜால் யஜூஜ் மௌஜூத் என்னன்னு கேட்டா அமெரிக்காவும் யூகேவுமா, அது தெரியுமா உங்களுக்கு? யஜூஜ் மௌஜூத் என்னன்னு கேட்டா அமெரிக்காவும் யூகேவுமா. அப்ப இந்த மாதிரி சப்ஜெக்ட் அதுக்கெல்லாம் ஒரு விளக்கம் கொடுத்து என்னது விளங்கப்படுத்திட்டு இருக்கிறாங்க. தஜ்ஜால கேட்டா அதுக்கு ஒரு விளக்கம் விளங்கிட்டா. இப்படி வந்து இந்த ஜின்னு சைத்தான கிருமிகளாம் விளங்கிட்டா. விளக்கங்களை பாத்துக்கங்க. தஃசீர் எங்க போயிட்டு இருக்க, நம்ம கற்பனை பண்றதுலாம் விளக்கணும். அந்த சொல்லல என்னத்துக்கு, எவன் சொல்லுக்கு இல்லாத விளக்கங்களை எல்லா இடத்துலயும் ஏற்க ஆரம்பிச்சானோ அவனுக்கு மொழி பிரயோசனம் இல்லாம போயிடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மொழி வந்து என்ன செய்யும், பிரயோசனம் இல்லாம போயிடும். ஏன் அவன் எல்லாத்துக்கும் அந்த சொல்ல வழங்க மாட்டானே, மொழி பிரயோசனம் இல்லாம போயிடும். மொழியை விட்டு வேறொரு விளக்கம் நம்ம இன்னொரு இடத்துக்கு போறதா இருந்தா மிக முக்கியமான ஆதாரங்கள் எல்லாம் என்ன செய்யக்கூடாது, நம்ம போகக்கூடாது. அன்புள்ள சகோதரர்களே, அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ப நடந்து முடிந்த அடையாளங்கள் ஒரு சில விஷயங்களை சொல்றேன். நடக்க போகின்றது ஒரு நம்ம முழுசா எதுவும் சொல்ல முடியாது. அடையாளங்கள் நம்ம சுருக்கமா தான் என்ன செய்யலாம், சொல்ல முடியும்.
அன்புள்ள சகோதரர்களே, இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுமையினுடைய அடையாளங்களாக தனது நபித்துவத்தை சொல்லி காட்டுறாங்க. அதானே அர்த்தம். அது மறுமை நாள் அடையாளங்களாக தனது நபித்துவத்தை முதல் முதலா சொல்லி காட்டான். நானும் மறுமையும் இப்படி இருக்கிற நேரத்தில் நான் அனுப்பப்பட்டேன். என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபித்துவமா வந்து மறுமை நாளுடைய அடையாளங்கள்ல உண்டு. அதனால எல்லா இஸ்லாமிய அறிஞர்கள் என்ன செய்வாங்கன்னா, மறுமை நாளுடைய அடையாளங்கள் முதல் அடையாளமாக எதை கொண்டு வருவாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக வந்த அடையாளம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக வந்த செய்தியை மறுமையின் அடையாளங்களாக என்ன செய்வார்கள்? சொல்லுவார்கள். இதுதான் இஸ்லாமிய மார்க்கம் என்பது ரசூலுல்லாஹ்களின் ஆரம்பிக்கல இடத்துக்கான மிக முக்கியமான செய்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து ஆரம்பிக்கல. ரசூலுல்லாஹ் நபியாக அனுப்பப்பட்டதே மறுமையுடைய முதல் அடையாளம். மறுமையுடைய முதல் அடையாளம் என்று சொல்றாங்களாக இருந்தா ரசூலுல்லாஹ் வந்துதான் அடையாளம் சொல்லணும்ன்றது அல்ல. மார்க்கம் என்பது எப்போதோ ஆரம்பிச்சுட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பப்படுறது மறுமையுடைய முதல் அடையாளம். அன்புள்ள சகோதரர்களே, இரண்டாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், உதுது சித்தன் பைன யதை ஸாஅ, மறுமை நாளுக்கு முன்னால் 6 விஷயங்களை எண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 6 விஷயங்களை எண்ணிக்கொள்ளுங்கள், பாத்துக்கங்க நாங்க ரசூல். அதுல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பட்டியல் சொல்றாங்க, நான் ஆர்டர் படி பின்னால் சொல்றேன். அதுல ஒன்றை சொல்றாங்க, மௌத்தி, எனது மரணம் அப்படின்னாங்க ரசூலுல்லாஹ். எனது மரணம் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மௌத்து மறுமை நாளுடைய அடையாளங்களில் உண்டு. இதுல வச்சுதான், இந்த இடத்துல வச்சுதான் இஸ்லாமிய அறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தேகப்பட்டாங்களே, இவர் தஜ்ஜாலாக இருப்பானோன்னு சொல்லி, இந்த தஜ்ஜாலாக இருப்பானோடு சந்தேகப்பட்டதெல்லாம் இது சம்பந்தமான வஹி வருவதற்கு முன்னால, இது சம்பந்தமான தனது மரணம் என்பது மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று என்கின்ற செய்தி வருவதற்கு முன்னாலதான் ரசூலுல்லாஹி என்ன செஞ்சாங்க, சந்தேகப்பட்டார்கள். இல்லைன்னா இதுக்கு என்ன செஞ்சிடும், முரண்பட்டுரும். அதனால இந்த ஒரு வழக்கம் சொல்வதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எப்படியோ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மரணம் மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று. இது யாருக்கு நல்ல எஃபெக்டிவாக இருந்திருக்கும்? நபித்தோழர்களுக்கு. நபித்தோழர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணம் மறுமை நாளுடைய அடையாளம் என்று சொன்ன உடனே என்ன செய்யும், ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. அதனாலதான் நபித்தோழருடைய காலத்துல அந்த சம்பவங்களை எடுத்துட்டு வரல, சொல்லவும் முடியாது, டைம் இல்ல. நபித்தோழர்களுடைய காலத்திலேயே சில நபித்தோழர்கள் சில சில விஷயங்களை வச்சு மறுமை நாள் வந்து விட்டது என்று என்ன செஞ்சாங்க, அஞ்சினார்கள். சில சில விஷயங்களை வைத்து மறுமை நாள் வந்து விட்டதுன்னு அஞ்சினார்கள். எந்த அளவுக்கு கூட இப்னு உமர் ரலியல்லாஹு பயந்து போய் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா போன சம்பவங்கள், மறுமை நாள் வந்து விட்டதோ அப்படின்னு போன சம்பவங்கள் என்ன செய்கிறது, நிறைய வருகிறது. காரணம், எந்த ஒரு இரையச்சம் உள்ளவனும் மரணத்தையும் மறுமையும் எனி டைம் வரலாம் என்று பயந்துகிட்டு தான் என்ன செய்வான், இருப்பான். எவ்வளவு இரையச்சமா தூரமாக்கிறோமோ அவரை விட்டு மரணமும் மறுமையும் என்ன செய்யும், சிந்தனையில தூரமாகத்தான் என்ன செய்யும், இருக்கும்.